வணக்கம். திருச்செந்தூர் முருகன் அருளால் அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். இன்னைக்கு தலைப்பு என்னன்னு பார்த்தா, லாட்டரி டிக்கெட் வாங்கும் யோகம் உங்கள் ஜாதகத்தில் உள்ளதா? எப்படி தெரிஞ்சு கொள்வது? இதுல நிறைய பேருக்கு வந்து ரொம்ப ஆசை, பெரிய கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஒரு சமீபமா ஒரு கதை ஒண்ணு ஒரு சொல்லிட்டு ஆரம்பிக்கலான்னு பார்க்குறேன். நண்பர் ஒருத்தர்ட்ட 2 நாள் முன்னாடி பேசினேன். உங்களை போன்ற வாடிக்கையாளர். ஸோ நெடுநாள் தொடர்பு. அப்போ அவர் சொன்னார், இது மாதிரி எனக்கு லாட்ரி டிக்கெட் வாங்கினேன் ஒரு 2 மாசம் முன்னாடி, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 லட்ச ரூபாய் பணம் விழுந்தது அப்படின்னு சொன்னார். ஓ, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், இல்லைங்க, மாயை என்னை இழுத்துட்டு போயிருச்சு. இந்த லாட்ரி டிக்கெட் எனக்கு 5 லட்ச ரூபாய் பணம் விழுந்ததுனால நான் கிட்டத்தட்ட பார்த்தா இப்போ வந்து 2.5 லட்ச ரூபாய் நான் கடன் ஆகி அவ்வளோ தூரம் நான் லாட்ரி டிக்கெட் வாங்கிட்டேன், அவ்வளோ நான் அதுக்கு அடிமையாயிட்டேன் அப்படின்னு அவர் சொன்னார். அந்த இதே விட்டுறலாமா, நான் லாட்ரியை வாங்குறதே விட்டுறலாமான்னு யோசிக்கிறேன், இப்போ ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னார் அவர். இதே போல பாத்தீங்கன்னா, என்னை சந்தித்த பிறகு, என்னிடம் தீட்சை பெற்ற பிறகு பாத்தீங்கன்னா, மலேசியால வந்து அதே மாதிரி அவருக்கு ஒரு 10 லட்ச ரூபாய் பணம் வந்தது லாட்ரியில. ஸோ இது மாதிரி மக்களுக்கெல்லாம் வந்து பல கோடி பேர் இருக்காங்க. அதுல வந்து இப்போ சில பேருக்கு வந்து லாட்ரி டிக்கெட் யோகம் கண்டிப்பாக இருக்கும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுக்கு நல்ல தசாபுத்தி போகுது, நல்ல விஷயங்கள், உங்களுக்கு வந்து ஒரு சனி தசை போகுது அப்படின்னு இருக்க பட்சத்துல, சனி போல் எவர் கொடுப்பார், சனி கொடுத்தால் யாரும் தடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி நம்ம படிச்சிருப்போம். சனி பலமா இருக்கு உங்க ஜாதக அமைப்புல அப்படின்னா, நீங்க வந்து அந்த சமயத்துல லாட்டரி டிக்கெட் வாங்கி பார்க்கலாம். ஆனா என்னுடைய சின்சியர் அட்வைஸ் என்னன்னா, இந்த பதிவுக்கான முக்கிய நோக்கமே, நிறைய பேர் பாத்தீங்கன்னா ரம்மி ஆப்ல வாழ்க்கையை சிதைத்து கொண்டவர்கள் ஏராளம். ஏன் அரசு துறையில், அரசாங்க துறையில், போலீஸ் துறையில் இருப்பவர்கள், இப்படி பல்வேறு அரசு துறையில் இருப்பவர்களே அதற்கு அடிமையாகி கடனை வாங்கி, ஏகப்பட்ட கடனை வாங்கி அந்த ரம்மி ஆப்ல விளையாண்டு பல லட்சம் கடனாகி அதற்கு பிறகு தற்கொலை செய்து கொண்டவர்களை நாம் தினசரி இந்த வந்து பத்திரிகையில படிக்கிறோம். அப்போ பாத்தீங்கன்னா மக்களுக்கு அறியாமை, பாவம், வேற வழி தெரியல. ஆனா பாத்தீங்கன்னா தமிழக அரசு லாட்டரி டிக்கெட் வாங்குறத தடை செய்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பார்த்தா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் அதை வந்து தடை செஞ்சாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து சிதைச்சுக்கிறாங்க, நிறைய பணத்தை இழக்கிறாங்க. இந்த லாட்டரி டிக்கெட் மோகம் வந்து அவங்க வந்து கடன் வாங்கிலாம் வந்து பல குடும்பங்கள் சிதைக்கப்பட்டதுனால அன்று தமிழக அரசு வந்து இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லி தடை செய்யப்பட்டது. ஆனா கேரளா அரசு பாத்தீங்கன்னா அரசே வந்து இந்த லாட்டரி டிக்கெட் தொழிலை நடத்துகிறார்கள். அதுல பாத்தீங்கன்னா பல பேர் பிழைக்கிறாங்க. இப்ப நானே கேரளாக்கு நான் போயிருக்கேன். என்னுடைய பயிற்சி வகுப்புகள்லாம் நான் கண்டக்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா பல பேர் லாட்டரி டிக்கெட் வந்து வித்துக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்ப்போம். அதுல பல பேர் கோடீஸ்வரங்களும் ஆயிருக்காங்க. இப்ப சமீபமா பார்க்கும்போது கூட வந்து இப்போ ஒரு செய்தி நான் படிச்சேன். 2 வருஷத்துக்கு முன்னாடி கேரளால இருக்கக்கூடியவருக்கு 25 கோடி ரூபாய் வந்து லாட்டரி டிக்கெட்ல பரிசு விழுந்து அவருக்கு டாக்ஸ் எல்லாம் போக கிட்டத்தட்ட பார்த்தா 15 கோடி 75 லட்சம் ரூபாய் பணம் கிடைச்சிருக்கு. அவர் என்ன சொல்றாரு, இந்த லாட்டரி டிக்கெட் விழுந்ததுனால என் வீடு தேடி உறவினர்கள், நண்பர்கள் இப்படி பல பேர் வந்து எனக்கு பண உதவி கேட்டு பயங்கரமா எனக்கு தொந்தரவாகி எனக்கு ஒரு பெரிய மன உளைச்சல் ஆயிடுச்சு. அதனால நான் வீடை பூட்டிட்டு நான் வேற இடத்துக்கு வந்துட்டேன், அப்படியே வீடை தேடி வராங்க அப்படின்னு சொல்றாரு. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு லிமிட்டோட இப்ப நண்பருக்கு கூட நான் என்ன சொன்னேன், நீங்க பாருங்க சார், இது மாதிரி நீங்க இது மாதிரி லாட்டரி டிக்கெட் இனிமே வாங்கலாமா நீங்க பாருங்க, ஏன்னா இது ரொம்ப எனக்கு இதுவா இருக்கு, கஷ்டமா இருக்கு, இந்த கடனை அடைச்சிடலாமான்னு நான் பாக்குறேன், அடைச்சிட்டு நான் என்னுடைய வேலையை பார்க்கலாமான்னு நான் பாக்குறேன் அப்படின்னு கேட்டாரு. நான் என்ன சொல்றேன், ஒரு லிமிட் வச்சுக்கோங்க இதுக்குன்னு. இப்போ உலகத்துல சிங்கப்பூர் போறாங்க, மலேசியாவுக்கு வேலைக்கு போறாங்க. இப்போ திடீர்னு பார்த்தா வந்து சாதாரண ஒரு கூலி வேலைக்கு, ஒரு சாதாரண லேபரா வேலைக்கு போனவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அங்க லாட்டரி டிக்கெட் வாங்கி லாட்டரியில பரிசு விழுந்திருக்கு, இல்லைன்னு சொல்லல. அப்போ உங்களுக்கு ஜாதக அமைப்பை பார்க்கணும், என்ன தசாபுத்தி போகுது. இப்போ ஒண்ணும் கிடையாது, உங்களுக்கு நல்ல தசாபுத்தி போகுது, உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துருச்சு அப்படின்னா லாட்டரி டிக்கெட் தான் ஒரு வழின்னு கிடையாது. ஏன்னா பல மனிதர்கள் வந்து ஏன் லாட்டரி டிக்கெட் வாங்குறாங்க, வேற வழி இல்ல, வேற வழி தெரியாது, அவர்களுக்கு வந்து திறமை இல்லை, இல்ல சப்போர்ட் இல்ல. சோ ஏதோ ஒரு காரணத்துல நம்ம எப்படியாவது நம்ம கோடீஸ்வரன் ஆயிர மாட்டோமா, நமக்கு பணம் வந்துடாதா அப்படின்ற பட்சத்துலதான் வந்து இந்த லாட்டரி டிக்கெட் வாங்குறது. சோ ஆனா அது வந்து ஒரு எல்லை, அதாவது அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு நம்ம சொல்லி படிச்சு கேள்விப்பட்டிருப்போம். அதனால எதுக்குமே ஒரு எல்லை உண்டு. அப்போ பாத்தீங்கன்னா இப்போ சனியோட நட்சத்திரம் வருது, இல்ல சனி ஓரையில நீங்க உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருக்கிற பட்சத்துல சனி ஓரையில நீங்க வாங்கலாம். இல்ல சனி போற நட்சத்திரம் பூசம், பூச நட்சத்திரம் போறது அன்னைக்கு அப்படின்னா நீங்க அன்று வாங்கலாம். இல்ல சனி ஓரையில வாங்கலாம். இல்ல அனுச நட்சத்திரம் போகுது, இல்ல உத்திரட்டாதி போகுது அப்படின்னு இருக்க பட்சத்துல அந்த நட்சத்திரம் போற அன்னைக்கு நீங்க வாங்கலாம். அதே மாதிரி தசை மட்டும் இல்ல, என்ன புத்தி உங்களுக்கு போகுது, இல்ல உங்களுக்கு சுக்கிரன் தான் பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு சுக்கிரனுக்கு உண்டு. அதீத பணத்தை கொடுக்கக்கூடிய, சுகபோகத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அப்போ சுக்கிரனோட பரணி, பூரம், பூராடம் அந்த நட்சத்திரம் போற அன்னைக்கு நீங்க வந்து வாங்கலாம். அதாவது நான் என்ன சொல்றேன், ஒரு அளவோடு எதுவுமே மாசத்துக்கு 1 இல்ல 2 இதை தொழிலாக ஒரு அடிக்டா அதுல போதை மாதிரி. ஏன்னா இது பாத்தீங்கன்னா பெண் போகத்தோட காமத்தோட ஒஸ்டான இப்போ குடி, டாஸ்மார்க், இதை விட ஒரு மிகப்பெரிய போதையை கொடுக்கக்கூடியது எதுன்னு பாத்தீங்கன்னா பணம்.
இந்த பணம் கொடுக்கக்கூடிய போதையை விட வந்து எந்த ஒரு விஷயமும் போதை கொடுக்கவே கொடுக்காது. அப்போ இதற்கு அடிமையாகாமல் ஒரு அளவோட நீங்க மாசம் வந்து ஒரு டிக்கெட்டு இல்ல 2 டிக்கெட்டு, அதே மாதிரி உங்களுடைய கூட்டுத்தொகை சனியில வாங்குறீங்க, சனி ஓரையில வாங்குறீங்க அப்படின்ற போது உங்களுடைய தசாபுத்தி அமைப்பு பார்க்கணும். இப்ப நிறைய பேர் என்னை கேட்பாங்க, இந்த மாதிரி எனக்கு நம்பர்லாம் எடுத்து கொடுங்க சார், எனக்கு இந்த வேலை நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லிடுவேன். ஏன்னா அது வந்து நமக்கு அது சரி வராது. நீங்களா பாருங்க, உங்களுக்கு தசாபுத்தி பார்ப்போம், நல்லா இருக்கா, யோகமான அமைப்பு இருக்கா, ராஜயோகம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கா. அப்போ சனியோட நம்பர் கூட்டுத்தொகை 8 வர மாதிரி அது செலக்ட் பண்ணலாம், சனி ஓரை அன்று. அதே போல சுக்கிரன் 5, 5 மொத்தமா கூட்டுத்தொகை 5 வர்றது போல அப்படி செலக்ட் பண்ணலாம். இப்ப இதுல பாத்தீங்கன்னா இப்போ 10 லட்சம் லாட்ரி அடிக்க சொல்லுவாங்க, இல்ல 1 கோடி லாட்ரி அடிக்க சொல்லுவாங்க. இதுல வந்து தமிழ்நாடு அரசு மட்டும்தான் இது வரைக்கும் அலோவ் பண்ணல. அதற்கான ஒரு இன்னும் அதற்கு கொண்டு வரதுக்கான முனைப்பு வரக்கூடிய அரசு வந்து அதுக்கு வந்து ஒத்துழைக்கணும். அதை கொண்டு வரதுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் லாட்ரி அதிபர்கள். ஆனால் பல மக்கள் தங்களுடைய வாழ்க்கையை சிதைத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால நான் வந்து சின்சியரான ரிக்வெஸ்ட் எனக்கு வந்து ஆஸ் அ ஒரு சகோதரனா சகோதரியா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுடைய கணவன்மார்களுக்கு நீங்கள் வாங்கலாம், அதே ஒரு அடிக்ட் ஆகாம அதை வந்து ஒரு பெரிய போதையாக இல்லாமல் நீங்கள் ஒரு அளவோடு வாங்குவது சிறப்பு. இப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்க, இப்ப தமிழ்நாடு அரசு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணதுனால கேரளால போய் வாங்குறாங்க, இல்ல அவங்களுடைய தொடர்பு மூலமாக கேரளால போன் பண்ணி அவங்க வந்து பணத்தை கொடுத்த பிறகு அவங்க கொரியர்ல வந்து அனுப்பிடுறாங்க. அதே மாதிரி தொகையை வந்து இவர்கள் செலுத்தி விடுகிறார்கள். ஸோ இதுல விழுகுது இல்லைன்னு சொல்லல, ஒரு நல்ல விஷயம் இருக்கு. ஆனா பல பேர் இதுல வந்து சிதைக்கப்படுகிறார்கள். இப்போ சமீபமா பார்த்தா இப்போ ஒரு 2 மாசம் முன்னாடி ஒரு தீபாவளிக்கு கேரள நண்பருக்கு பாத்தீங்கன்னா வந்து 25 கோடி ரூபாய் பரிசு விழுந்திருக்கு. அவர் வந்து சாதாரண ஒரு பைக் மெக்கானிக். அவருக்கு பாத்தீங்கன்னா அவருடைய பெண்ணுடைய திருமணத்தை, மகள் திருமணத்தை நான் பிரம்மாண்டமா நடத்த போறேன், நான் ரொம்ப சீரும் சிறப்பமா நடத்த போறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அதீத சந்தோஷப்பட்டார். அதை நான் பேப்பர்ல படிச்சேன். வந்து நம்மளும் படிக்கிறோம், தினமும் படிக்கிறோம், சில பேருக்கு விழுகுது. ஆனால் ஒரு நான் அதான் அதனால நான் என்ன சொல்ல வரேன் இந்த வீடியோ மூலமா பார்த்தா, அளவோடு வாங்குங்க, ஒரு லிமிட் வச்சுக்கோங்க. இதற்கு மொத்தமா உங்களுடைய தொழில் பெறக்கூடிய சம்பளம், உங்களுடைய வியாபாரத்தில் வரக்கூடிய வருமானம் மொத்தத்தையும் அதுல போடாதீங்க. ஒரு குறிப்பிட்ட தொகையை போடுங்க. அது உங்களுடைய தசாபுத்தி அமைப்பு ஒத்துழைக்கும் பட்சத்தில் உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் நிச்சயமாக நல்ல திசை இருக்கும்போது உங்களுக்கு பல்வேறு தொடர்புகள் மூலமாக ஒரு தொழில் கிடைக்கலாம், இல்ல இப்படி லாட்ரி கிடைக்கலாம், இல்ல பணம் வரணும்னு முடிவாயிடுச்சு உங்களுக்கு வாழ்க்கையில அப்படின்ற பட்சத்துல நிச்சயமாக அந்த பணம் உங்களுக்கு கிடைக்க பெறும். அதனால் திருச்செந்தூர் முருகன் அருளால் நீங்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், அளவோடு வாங்குங்கள் அப்படின்னா இந்த பதிவோட ஒரு தகவலா இருக்கும். நன்றி, வணக்கம். உளவியல் சார்ந்து நானும் சில புத்தகங்களை எழுதியிருக்கேன்.
அது வந்து இப்போ ஏன்னா புதுசான ஒரு ஆடியன்ஸ் பார்க்குறீங்க, இப்போ புது சப்ஸ்கிரைபர்ஸ், புது சேனல், அதனால என்னை பத்தி நிறைய பேருக்கு தெரியாது. நான் எழுதிய முதல் புத்தகம் ஆழ்மனமும் அதன் அபரிமித ரகசியங்களும் குக்கு எஃப்எம்ல available. Lakhs and lakhs of people படிச்சிருக்காங்க இந்த புத்தகத்தை வந்து. ஸோ சப்கான்ஷியஸ் மைண்டை பத்தி இந்த புத்தகம் பேசுது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஆழ்மன சக்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த புத்தகத்துல வந்து நான் ரொம்பவே ஒரு குறிப்பிட்டு எழுதியிருப்பேன். ஸோ அதே மாதிரி அடுத்த புத்தகம் உளவியல் ரீதியாக பணமே பணமே ஓடோடிவா, எப்படி நம்ம வந்து பணத்தை கையாளணும், அப்படி ஒரு எப்படிலாம் ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஸ்பெண்ட் த்ரிஃப்ட், இந்த மாதிரி ஒரு நிறைய சைக்காலஜியா என்னென்ன விஷயங்களை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது இந்த புத்தகத்தை வந்து சொல்லியிருப்பேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மூன்றாவது புத்தகம் பாத்தீங்கன்னா பேராற்றல் படைத்தவர்களே எழுந்திருங்கள். அது வந்து ரொம்ப மோட்டிவேட்டிங்கான ஒரு புக்கு. யாரெல்லாம் சோர்வா இருக்காங்களோ வாழ்க்கையில வந்து அந்த புத்தகங்கள் வாங்கி படிக்கும்போது மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நான்காவது நான் எழுதிய ஒரு சினிமா நாவல். இது வந்து ஒரு நாவல் பேஸ்டு, ஒரு 3 பெண்களை பத்தி ஒரு நாவல் எழுதியிருப்பேன். அனிதா, பத்மா, பிருந்தா அப்படிங்கிற ஒரு நாவல் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஒரு லைஃப்ல வந்து எப்படி வந்து நாம என்னெல்லாம் ஒரு பெண்களை சந்திக்கிறோம், எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிறத இந்த புத்தகம் சொல்லும். அடுத்தது மேசிவ் ஹிட்டான புக் பாத்தீங்கன்னா என்னோடது கோடிக்கணக்கான ரூபாயை ஆழ்மனதை இயக்கி அடைவது எப்படி. இது வந்து இது மேசிவான ஹிட்டு. இந்த புத்தகம் எல்லாம் பாத்தீங்கன்னா குக்கு எஃப்எம்ல இருக்கு. இது வந்து ஹார்ட் காப்பி வாங்கி படிக்கணும்னு நினைக்கிறவங்க ஹார்ட் காப்பீஸ் வந்து ஃபிளிப்கார்ட்ல அவைலபிள் இருக்கு, அமேசான்ல அவைலபிள் இருக்கு, இல்ல வாட்ஸ்அப் எண்ணம் கொடுக்கப்பட்டிருக்க வாட்ஸ்அப் எண்ணில் வந்து தொடர்பு கொண்டு இந்த புத்தகத்தை வாங்கி வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்பட வேண்டும், பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு மனோநிலை இருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த புத்தகத்தை வாங்கி படிப்பவர்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக நான் எழுதிய புத்தகம் செல்வந்தர்களின் ஆழ்மன ரகசியங்கள். ஸோ இதுவுமே வந்து ஒரு எல்லாமே based of subconscious mind and எண்ணங்களை வளமையாக்குங்கள். இதுவும் ஒரு பெரிய ஒரு ஹிட்டான ஒரு புக்கு. ஸோ இது வந்து எண்ணம் தானே ஒரு வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது. ஸோ அந்த எண்ணங்களை எப்படி நம்ம வந்து ஒரு வளமையா வச்சுக்கிறது அப்படிங்கிறத பத்தி இந்த புத்தகம் சொல்லும். இதெல்லாம் வாங்கி படிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் குக்கு எஃப்எம்ல போய் நீங்க வந்து அங்கேயும் லாகின் பண்ணி பார்க்கலாம். மற்றபடி பிசிக்கல் காப்பி வேணுங்கிறவங்க எங்களை தொடர்பு கொண்டோ இல்லை ஃபிளிப்கார்ட் மூலமாகவோ வாங்கி இந்த புத்தகங்களை படித்து பயன்பெறலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மேலும் பல அபரிமிதங்களுடன் உங்களுக்கு ஆற்றலாகவும் நம்பிக்கை ஒளியாகவும் A.L. Suriya. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் இதனை உங்கள் நண்பர்களுக்கும் நல் உறவுகளுக்கும் பகிர்ந்து அவர்கள் வாழ்வை ஒளிரச் செய்து பிரபஞ்சத்தின் ஆசிர்வாதங்களை அபரிமிதங்களாக பெற்றுக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.